வவுனியா வைத்தியசாலையில் ஊழியர்களின் அலட்சிய போக்கால் ஒரு சிசு உயிரிழந்திருக்கின்றது. குறித்த சிசு நேற்றைய தினம் இரவே உயிரிழந்து விட்டதாக பாதிக்கப்பட்ட தரப்பில் சொல்லப்படுகின்ற நிலையில் குறித்த வைத்தியசாலையின் பணிப்பாளர் கூறியிருக்கின்றார், இன்று காலை எட்டு மணிக்குத்தான் அந்த சிசு உயிரிழந்திருப்பதாக. இது தொடர்பில் என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் கடந்த பதினேழாம் தேதி கர்ப்பிணி பெண் ஒருவர் குழந்தை பிரசவிப்பதற்காக அந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். தொடர்ந்து அன்றைய தினமே பனிக்குடம் உடைந்திருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக பனிக்குடம் உடைந்து விட்டதாக அங்கிருந்த ஒரு முஸ்லிம் வைத்தியருக்கு தகவல் கூறப்பட்டிருக்கின்றது. பனிக்குடம் உடைந்தால் நல்லது என்கின்ற அடிப்படையில் அவர் பதிலளித்திருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக நாற்பத்தி எட்டு மணித்தியாலமாக பனிக்குடம் உடைந்த போதிலும் சீசர் செய்யாமல் சுகப்பிரசவம் செய்யலாம் என்று அந்த கர்ப்பிணி பெண்ணை அங்கேயே வைத்திருந்திருக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக குழந்தை பிறந்திருக்கின்றது. ஆனால் பிறந்த குழந்தைக்கு இதய பிரச்சனை மற்றும் சுவாச பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது. அதன் பின்னராக அவசர சிகிச்சை பிரிவில் இயந்திரத்தின் உதவியுடன் அந்த குழந்தைக்கு சுவாசம் கொடுத்து சிகிச்சை நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக நேற்றைய தினம் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இதிலே பனிக்குடம் உடைந்த போது அந்த கர்ப்பிணி தாய் கூறியிருக்கின்றார், எனக்கு சிசேரியன் செய்யுங்கள் என்று. ஆனால் சுகப்பிரசவத்திற்கு செல்லலாம் என்று அங்கிருந்த ஒரு மருத்துவரும் அதேவேளை தாதியர்களும் கூறியிருக்கின்றார்கள். அந்த பெண் சொல்லியும் அது கேட்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. இது தவிர அந்த நேரத்தில் இரத்த போக்கும் ஏற்பட்டதாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் போய் குளியுங்கள் என்று கூறியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே போல ஒரு சம்பவம் தான் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிந்துஜாவுக்கு நடந்தது என்பதையும் இங்கு குறிப்பிட்டு சொல்ல வேண்டி இருக்கின்றது. இவ்வாறு பிரச்சனை நடந்த பிறகுதான் அந்த சிசு பிறந்திருக்கின்றது. பிறந்த சிசுவுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த சிசு நேற்றைய தினம் இரவே உயிரிழந்து விட்டதாக பிறந்த சிசுவின் தந்தையும் தந்தையுடன் இணைந்து செயற்பட்ட சமூக ஆர்வலரும் குறிப்பிட்டிருந்தார். அது தவிர முகநூல் பக்கத்தில் நேற்றைய தினம் குறித்த குழந்தை உயிரிழந்து விட்டதாக தகவல்களும் வெளியாகியிருந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் இன்று வவுனியா மாவட்ட ஊடகவியலாளர்கள் சிலர் வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலை பணிப்பாளரை தொடர்பு கொண்டு கேட்டபோது இன்று காலை எட்டு மணி வரை சிகிச்சை வழங்கப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதன் பின்னராகத்தான் அந்த சிசு உயிரிழந்ததாக அவர் குறிப்பிட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவலையும் அந்த உயிரிழந்த சிசுவின் தந்தையுடன் இருந்த சமூக ஆர்வலர் என்னுடன் பகிர்ந்திருந்தார். ஆகவே நேற்றைய தினம் இரவு உயிரிழந்து விட்டதாக சொல்லப்படுகின்ற நிலையில் காலை வேளையில் தான் அந்த குழந்தை உயிரிழந்ததாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் கூறியிருக்கின்றார். அப்படி என்றால் இதில் எது உண்மை? உண்மையிலே ரமணா திரைப்படத்தில் வந்த ஒரு காட்சியை போல இறந்த குழந்தைக்கு இவர்கள் சிகிச்சை அளிப்பது போல காட்டிக் கொண்டிருந்திருக்கின்றார்களா என்கின்ற கேள்வி இருக்கின்றது. எனவே இந்த சிசு மரணம் என்பது ஒரு அலட்சியத்தால் இடம்பெற்ற மரணம் என்று உறுதியாக பாதிக்கப்பட்ட தரப்பு சொல்லுகின்றது. ஏற்கனவே பல பிரச்சனைகள் வழக்கில் இருக்கின்ற வைத்தியசாலையில் இடம்பெற்று வருகின்ற நிலையில் அது தொடர்பாக சிந்திக்காமல் அதற்கு பிறகும் திருந்தாமல் இப்படி அலட்சியமாக இருக்கின்றார்கள். இன்னும் எத்தனை உயிர்களை இவர்கள் இவ்வாறு சாகடிக்க போகின்றார்கள் என்பதே தெரியாமல் இருக்கின்றது. அங்கு பணியாற்றுகின்றவர்களுக்கு இது ஒரு வேலை, மாதம் முடிந்தால் சம்பளம். ஆனால் அந்த கர்ப்பிணி பெண் அங்கு செல்வதற்கு முன்பால் அந்த கர்ப்பிணி பெண்ணும் அவரது கணவரும் அந்த பிள்ளை தொடர்பாக எவ்வளவு கனவுகளை கண்டிருப்பார்கள். அந்த பிள்ளை உருவானது முதல் தற்போது வரை, அதாவது அந்த குழந்தை பிரசவிக்கின்ற நேரம் வரை எவ்வளவு கனவுகளுடன் அவர்கள் இருந்திருப்பார்கள், எவ்வளவு கற்பனையுடன் இருந்திருப்பார்கள்.
அனைத்தையும் ஒரே நொடியில் சுக்கு நூறாக இவர்களின் அலட்சியத்தால் உடைத்திருக்கின்றார்கள். இந்த வேதனையிலிருந்து அவர்கள் வெளிவருவதற்கே எவ்வளவு காலமாகும். ஆனாலும் முழுமையாக அந்த வேதனையிலிருந்து அவர்களால் வெளிவர முடியாது. ஆகவே ஒரு குடும்பத்தின் கனவு கற்பனை அனைத்தையுமே சிதைத்தவர்களாக இந்த வவுனியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் பணியாற்றுபவர்கள் இருக்கின்றார்கள். உண்மையிலே உங்களுக்கு வேலை செய்ய பஞ்சியாக இருக்கின்றது அல்லது சோம்பலாக இருக்கின்றது, நாங்கள் சம்பளத்துக்காகத்தான் வேலை செய்கின்றோம் என்று சொன்னால் நீங்கள் வேறு ஏதாவது ஒரு தொழிலுக்கு செல்லுங்கள். அதாவது அரசு தொழிலாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த சுகாதாரத்துறையிலிருந்து வேறு துறைக்கு மாறுங்கள். அங்கு மாறி சும்மா இருங்கள். அங்கு பலர் சும்மா தான் இருக்கின்றார்கள், அவர்களுடன் சேர்ந்து நீங்களும் சும்மா இருங்கள். அதனால் ஒரு உயிர் போவதற்கான வாய்ப்புகள் குறைவு. மக்களின் வயிற்றில் மட்டுமே அடித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த சுகாதாரத்துறைக்கு இருக்கின்ற உங்களுக்கு ஒரு அர்ப்பணிப்பு வேண்டும், ஒரு சேவை நோக்கம் வேண்டும். அங்கு வருகின்ற ஒவ்வொரு உயிருக்கும் நீங்கள் பொறுப்பு கூற வேண்டும். அதற்கு உண்மையாக மருத்துவத்தை பார்க்க வேண்டும். அதையெல்லாம் விடுத்து அதற்குள் இருந்து சமூக வலைத்தளங்களை பார்த்துக் கொண்டிருப்பதும் தேவையில்லாத கதை கதைத்துக் கொண்டிருப்பதையும் எப்படியுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே போல இந்த சுகாதாரத்துறைக்கு பணியமர்த்துகின்ற போது இவர்கள் வெறுமனே இந்த பரீட்சை சான்றிதழ்களை மட்டும் பார்த்து விட்டு வேலைக்கு எடுக்கின்றார்கள். ஆனால் உண்மையிலே இவர்கள் படிக்கின்ற போது ஏனைய செயற்பாடுகளில் ஈடுபட்டார்களா அல்லது சமூக சேவைகளில் ஏதாவது ஈடுபட்டார்களா என்பது தொடர்பாக பார்ப்பதில்லை. எனவே சுயநலம் என்பது அவர்களுக்கு ஆரம்பத்திலே இருக்கின்றது. அப்படியானவர்களுக்கு இவ்வாறு ஒரு வேலையை கொடுக்கின்ற போது அவர்கள் இப்படித்தான் செய்வார்கள். ஆகையால் சுகாதாரத்துறைக்கு ஒருத்தரை பணியமர்த்துகின்ற போது அவரது சமூக சேவைகள் மற்றும் பாடசாலையில் அவரது இதர நடவடிக்கைகள் தொடர்பாக கொஞ்சமாவது கவனம் செலுத்த வேண்டும். அப்போதுதான் இந்த சமூகத்தின் மீது ஆர்வம் இருக்கின்ற, மற்றவர்களை நேசிக்கின்ற ஒருவர் அந்த துறைக்கு அந்த பணிக்கு வருவார். அப்படி இருக்கின்ற போதுதான் இவ்வாறான பிரச்சனைகள் எல்லாம் தவிர்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். எனவே அடிப்படையிலே இங்கு பல பிரச்சனைகள் இருக்கின்றது. சொல்லுகின்ற இந்த விடயங்கள் என்பது உங்களுக்கு சாதாரணமாக தெரிந்தாலும் சின்ன விடயமாக இருந்தாலும் இதெல்லாம் உண்மையிலே சமூகத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற விடயம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.
நாங்க இப்ப வவுனியா போலீஸ் நிலையத்துல இருக்கிறோம். இவர்தான் அந்த அஹ், இறந்த குழந்தையினுடைய தந்தை. உங்களுக்கு நல்லா தெரியும் எல்லாருக்கும். ஆஹ் இப்ப அஹ், போலீஸ்ல என்ட்ரி போட்டிருக்கோம். என்ன போலீஸ்ல நாங்க என்ட்ரி போட்டு அடுத்த கட்டம் ஜட்ஜ் வந்து ஜட்ஜுக்கு முன்னிலைப்படுத்துவதற்காக ஜட்ஜிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போறதுக்காக போலீசார் நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறாங்க. ஆஹ் அ- அடுத்த கட்டமா ஜட்ஜ் வந்து ஆஹ் பிள்ளைய பார்த்துட்டு அடுத்த கட்ட சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு நாங்க முன்னெடுக்க இருக்கிறோம். உண்மையா இதுல ஒரு நாங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஜட்ஜிர ஓர்டருக்கு பிறகு ஜேஎம்ஓ தான் ஜேஎம்ஓ தான் இந்த அஹ், மருத்துவ கூட்டு அறிக்கை, உடற்கூட்டு அறிக்கை, இன்வெஸ்டிகேஷன் அந்த ரிப்போர்ட்டை கோர்ட்ஸுக்கு கொடுக்க வேணும். இதுல நாங்க வினயமாக இங்க கையெடுத்து கும்பிட்டு நாங்க கேட்டுக்கொள்ற ஒரு விஷயம், இந்த ஜேஎம்ஓ ஒரு அஹ், உண்மையிலே தவறு இழைக்கப்பட்டிருக்கிறது. இவங்க முன்வைக்கிற குற்றச்சாட்டு, இவங்க மனைவிக்கு வந்து அந்த ஓட்டர் பேங்க் இந்த பன்னீர் கூட கூடம் உடைத்து நாற்பத்தி எட்டு மணித்தியாலத்துக்கு மேலாக சிசேரியன் செய்ய சொல்லி கேட்ட போதும் என்ன சிசேரியன் செய்யப்பட ஓ செய்யப்பட இல்ல. இப்படி இதுல நிறைய பிள்ளைகள் இருக்குது. அந்த பிள்ளைகள் எல்லாம் பட்டியல்படுத்தப்பட்டிருக்குது போலீஸ்லையும். ஆகவே நாங்க வினயமா கேட்டுக்கொள்றோம் வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் செய்யக்கூடிய ஜேஎம்ஓ சட்ட வைத்திய அதிகாரி, நீங்களும் ஒரு டாக்டர், இந்த தவறு இழைத்திருக்கக்கூடியவர்களும் வைத்தியத்துறை சார்ந்தவர்கள். ஆகவே அவங்களை காப்பாற்றும்படியாக நீங்க நடந்து